புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த ரெண்டாவது மிஷனரி பயணத்துல பவுல் தெசலோனிக்கே சபையை சந்திக்கிறார். அடுத்து போலாமா? நம்ம போலாங்களா? நான் பாருங்க, முக்கியமா நான் சொல்லி முக்கியமான பாயிண்ட் சொல்லிட்டேன், ஃபாஸ்டா போறேன். ஆல்ரெடி உங்களுக்கு எல்லா கதையில சொல்லிட்டேன். நான் வெறும் கண்டென்ட் மட்டும் தான் சொல்ல போறேன் இப்போ. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? ரெண்டாவது மிஷனரி பயணத்துல பவுல் என்ன பண்றார்? சந்திக்கிறார். 1 தெசலோனிக்கேயருடைய கண்டென்ட்ஸ் புரிஞ்சுக்கோங்க. 1 தெசலோனிக்கேயர் 5 சாப்டர் இருக்கு, மொத்தம் 89 வசனம் இருக்கு. நீங்க ஸ்ட்ரைட்டா இழுத்து பிடிச்சி படிச்சீங்கன்னா 15 நிமிஷத்துல 20 நிமிஷம் வரைக்கும் இதை படிச்சிடலாம். நீ படிச்சு பாருங்க, வீட்டுல படிச்சு பாருங்க, படிச்சிடலாம் ஆல்ரெடி. அது புதிய ஏற்பாடு புஸ்தகங்கள முதல்ல எழுதப்பட்ட புஸ்தகம் இதுதான். புதிய ஏற்பாடு புஸ்தகங்கள்ல ஃபர்ஸ்ட் எழுதப்பட்ட புஸ்தகம் இதுதான். இந்த புஸ்தகத்துல இருக்கிற மெயின் கண்டென்ட் கிறிஸ்துவுடைய வருகை பற்றி முக்கியமான கண்டென்ட், பரிசுத்தவானுடைய உயிர்த்தெழுதல் பற்றி, கர்த்தருடைய நாள் என்பதை பற்றி இருக்குது. கர்த்தருடைய நாளை குறித்து பழைய ஏற்பாட்டுல வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாளை பத்தி இல்லைங்களா? கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதுக்கு முன்னே பழைய ஏற்பாட்டுல இருக்குது. ஏசாயா சொல்றாரு, எரேமியா சொல்றாரு, மீகா சொல்றாரு, ஆமோஸ் சொல்றாரு. ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல கர்த்தருடைய நாளை குறிச்சு சொல்லுது. அடுத்தது கர்த்தருடைய நாளை குறிச்சு பேசுற புஸ்தகம் தீமோத்தேயு தெசலோனிக்கேல பவுல் வந்து எழுதுறார். இங்கதான் எழுதுறார். இப்போ என்ன சொல்றாரு? அதை அடுத்து கீழே இம்பார்ட்டன்ட் சொல்ற பாருங்க. கர்த்தருடைய நாள் என்பதை பற்றியும் கிறிஸ்துவின் வருகை பற்றியும் 5 அதிகாரமே சொல்லுது. 5 அதிகாரத்திலையும் கிறிஸ்துவின் வருகை குறிச்சிருக்கு. அது 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், 4ஆம் அதிகாரம் 13ல இருந்து 18 வரைக்கும், 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல இருந்து 11ஆம் வசனம் வரைக்கும், 23ஆம் வசனம் வரைக்கும் அங்க கிறிஸ்துவோட வருகை நோட்டேஷனா சின்ன சின்ன லைன்ல சொல்லுது. முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்ல பாருங்க. பிலிப்பி பட்டணத்திற்கு தென்மேற்கே 100 மைலுக்கு சற்று குறைவாக இருக்குது. நான் சொன்னேன், பிலிப்பி பட்டணத்துல தான் எங்க வந்தாங்க இவங்க? தெசலோனிக்கேவுக்கு வந்தாங்க. பிலிப்பின்ற பேர் எப்படி வந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு அலெக்சாண்டருடைய அப்பா பேரு பிலிப்ஸ், அதனாலதான் அந்த பேர் வந்துச்சு. அது ரோமர்கள் தங்குறதுக்கான முன்னாடி அது உண்டாயிருச்சு, கிபி 300லயே இருந்துச்சு அது. அப்ப எப்போ ஃபுல்லா எஸ்டாப்ளிஷ் ஆச்சுன்னு சொன்னா ரோமர்கள் என்ன பண்றாங்க, காலனிகா மாத்திக்கினாங்க, மிலிட்ரி ரிட்டையர்மெண்ட் காலனிகளா மாத்தினாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தெசலோனிக்கா அப்படின்ற தெசலோனிக்கா பட்டணம் இருக்கு இல்லையா, அது யாருன்னு சொன்னா அலெக்சாண்டருடைய சகோதரி பேர் தான் தெசலோனிக்கா. அதனாலதான் தெசலோனிக்கா பட்டணம் வந்துச்சு. கிபி 310-15 வாக்குல அலெக்சாண்டரால உண்டாக்கப்பட்ட பட்டணம் தான் அது. இப்ப பாருங்க அடுத்தது அப்படி என்ன ஆகுது, மேசிடோனியாவின் தலைநகரம். இதில் 2 லட்சம் ஜனங்கள் இருந்தாங்களா அந்த காலத்துல தெசலோனிக்கால. பாருங்க, இது ஒரு துறைமுக பட்டணம். இப்பகுதியில் 3 வாரங்கள் 21 நாட்கள் மட்டுமே பவுல் ஊழியம் செய்தார். ஆல்ரெடி நான் சொன்னதா திரும்ப என்ன இதுக்காக சொல்றேன், ஆர்டருக்காக சொல்றேன். இப்பகுதியில் யூதர்கள் காணப்பட்டனர். இதை பற்றி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17வது அதிகாரம் முதல் 9 வசனங்கள் இருக்கு. நான் சொன்னது இந்த அந்த தெசலோனிக்கேயர் பத்தி இங்க சொல்லப்படுது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17 அதிகாரம் 1ல இருந்து 9 வசனம் வரைக்கும் படிக்காம தெசலோனி புஸ்தகத்தை புரிஞ்சுக்க முடியாது. அதனாலதான் நான் நிருபத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க, பவுல் பிலிப்பு பட்டணத்தில் இருந்து தெசலோனிக்கே வந்தார். பின்பு இந்த என்ன அவர் எங்கிருந்து வந்தார்? பிலிப்பு பட்டணத்துல தான் தெசலோனிக்கே வந்தார். அதுக்கப்புறம் அந்த தெசலோனிக்கேல இருந்து பெரேயா வந்தார் இல்லைங்களா? இந்த பட்டணத்தின் யூத எதிர்ப்பின் பின்பதாக பெரேயா பட்டணத்துக்கு போய் ஊழியம் செஞ்சார். யூதர்கள் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் வந்து போல எங்கெல்லாம் போய் பின்னாடியே போய் பிரச்சனை பண்றாங்க. நம்ம செய்தியில ஸ்தாபனம் வந்து பிரச்சனை பண்றது கிடையாது, இந்துக்கெல்லாம் பிரச்சனை பண்றது கிடையாது. ஒரு ஊழியன் தேவ ஊழியன் அனுப்பப்படுறதுனா பிசாசு இந்த நபர்களையே உபயோகப்படுத்தி அவரை சேர்த்தாதீங்க, அவனை சேர்த்தாதீங்க.
அப்ப இந்த மாதிரி பிசாசு என்ன பண்றான், செய்யறான். இதான் பவுல் காலத்துல நடந்துச்சு, இந்த தெசலோனிக்கையிலும் அதான் நடந்துச்சு. அடுத்தது பாருங்க, அதுக்கப்புறம் இந்த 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 பட்டணத்தின் சபை பிறந்த குழந்தையாக இருந்த அந்த சபையின் நிலையை பற்றி அறிந்த பவுல் தீமோத்தேயுவை அனுப்புறாரு. இந்த சபை 20 நாள் தான் வச்சிருக்கோம், சபையை வச்சு ஆட்களை வச்சு ரெடி பண்ண வந்துட்டோம், அங்க பாஸ்டரோ எதுவுமே இல்ல, நீ போயிட்டு வா, போய் பார்த்துட்டு வா. அதுக்குள்ள அங்க பிரச்சனை ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நான் போறேன், நான் போய் என்ன பண்றேன், ஏத்தன்ஸ்ல வெயிட் பண்றேன், நீ வந்து என்ன பண்ண தீமோத்தேயோ, நீ தெசலோனிக்கே போ, நீ பெரோயா பட்டணத்துல இருந்து இந்த சபையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சீலா வச்சுட்டு வர. பிறந்து எத்தனை நாள் ஆச்சு இந்த சபைக்கு? 20 நாளான சபை எப்படி இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது ரொம்ப நல்லா இருக்குது சபை. கொஞ்ச நாள் தான் ஆச்சு, கொஞ்சம் சின்ன தேவோட வல்லமையை ஜனங்க பார்த்தாங்க, அவ்வளோ விசுவாசமா இருக்கிறாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்து சொல்றாரு. உபத்திரவத்து மத்தியிலும் சபை நல்லா இருக்குது, அதான் விஷயம். எவ்வளவு வருஷம் ஆகுறன்றது விஷயம் இல்லை. அதுக்கீழ பாருங்க, அப்ப தீமோத்தேயு அனுப்பினார். பின்பு அந்த சபை நிலைக்கேற்றமான வார்த்தைகளை அறிவுரைகளை பவுல் 1 தெசலோனிக்கேயர் நிருபமாக எழுதுறார். அந்த சபையுடைய ஃபர்ஸ்ட் 3 அதிகாரமும் படிச்சுங்க சொன்னா எதுவும் சொல்ல மாட்டாரு. அந்த சபைக்கும் பவுலுக்குமான உறவை சொல்லுவாரு, அந்த சபையுடைய அவங்க நல்ல விஷயங்களை பேசுவாரு. நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறீங்க, பரவாயில்ல, உபத்திரவத்துல இப்படிலாம் இருந்தீங்கன்னா சொல்லுவார். நான் வாசிக்கிறேன். அடுத்தது பாருங்க, இந்த நிருபத்தை பவுல் எழுத 3 காரணங்கள் இருந்துச்சாம். புரியுதுங்களா உங்களுக்கு? அநேகமா இந்த சபை நிறுவியதிலிருந்து 3 அல்லது 6 மாத காலத்துக்குள் இந்த சபை நிருபம் எழுதியிருக்கணும். 3ல இருந்து 6 மாதத்து காலத்துல தான் எழுதியிருக்கணும். கொரிந்துல இருந்து ஏத்தன்ஸ் கொரிந்துல இருந்தா இந்த நிருபத்தை எழுதியிருக்கணும். ஏன்னா கொரிந்துல தான் வந்து சந்திக்கிறாங்க அவங்க. புரிஞ்சா உங்களுக்கு? அடுத்தது பாருங்க, இந்த சபை இந்த நிருபத்தை எழுத 3 காரணங்கள் இருந்தது. துன்பத்தின் மத்தியில் அவருடைய விசுவாச உறுதியையும் ஊக்கத்தையும் அறிவிக்கிறார். முதல் அதிகாரத்துல வாசிங்க சொன்னா, எனக்கு யூதர்கள் மத்தியில யூதர்களால பவுலுக்கு பிரச்சனை, அதே போல அந்த லோக்கல் ஆட்களால தெசலோனிக்கேல இருக்கிற விசுவாசிகளுக்கு பிரச்சனை. நான் எப்படி யூதர்களால எருசலேம் சபை பாதிக்கப்பட்டு பட்டாலுமே ஸ்ட்ராங்கா நின்றாங்களோ, ஏன்னா அவங்க யூதர்கள் உண்மையா மெய்யான தெய்வத்தை அறிஞ்சவங்க தான். அவங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறதுல பெரிய விஷயம் இல்லை. ஆனா 20 நாளே வாழ்ந்த சபை, யூதர்களும் பிரச்சனை, நீங்கெல்லாம் புறஜாதியா இருக்கிறீங்க, நாயா இருக்கிறேன்னு சொல்லி யூதன் ஒரு பக்கம் பிரச்சனை பண்றான், நீ யார புது தேவனை நம்ம மத்தியில கொண்டு வந்துட்டாங்க யாருன்னு சொல்லி சொந்த ஜனங்களா பிரச்சனை பண்றாங்க. அப்பவும் விசுவாசத்துல உறுதியா நிக்கிற ஒரு சபை தான் தெசலோனிக்கே சபை. ஆமென். பாருங்க, அதுக்கீழ அந்த மக்கள் வாழ வேண்டிய பரிசுத்தத்தை பற்றியும் தேவ பக்தியை பற்றியும் கூறுகிறார். ரெண்டாவது பாயிண்ட், ரெண்டாவது காரணம். மூன்றாவது, மரித்தவருடைய நிலை பற்றியும் உயிர்த்தெழுதல் மற்றும் கிறிஸ்துவின் வருகை, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் மற்றும் வாழ்க்கை நெறிமுறைகளை குறிப்பிடுகிறார். இதுதான் அந்த 3 பாயிண்ட். புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு? அடுத்தது மேலோட்டம். சபையுடைய மேலோட்டம் என்னன்னா புகழ்ச்சி. அந்த சபையை புகழ்றார், நீங்க எல்லாம் இப்படிப்பட்டவர்களா இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு சபைக்கு என்ன தேவைன்னா ஊக்கமும் புகழ்ச்சியும் தேவை. செய்த காரியங்களை சித்தீர்க்கதை சொல்றாரு. செய்த காரியம் நல்ல காரியங்களா இருக்கும்போது ஒரு மனைவியா இருந்தாலும் புகழணும், ஒரு மகனா இருந்தாலும் புகழணும், சபை விசுவாசியாலும் புகழணும். நம்ம அந்த சில நேரங்கள் அதை செய்யறது இல்லை இல்லைங்களா? என்ன செய்யறதுன்னு சொன்னா, வீட்டுல வந்து நல்லா சாப்பாடு செய்யறாங்க, மனைவி சாப்பாடு செய்யறாங்கன்னு சொன்னா நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு சொல்றதே கிடையாது. வீடுல ரொம்ப கிளீனா இருக்கு, நல்லா துவைச்சிருக்கு, நம்ம சொல்றதே கிடையாது. ஏன் சொல்றது இல்ல? அப்ரிசியேஷனே இல்லை. நம்ம அப்ரிசியேஷன் இருந்தா மட்டும்தான் இன்னும் என்ன பண்ண, நம்ம ஏதாவது அடுத்த காரியத்துக்கு செய்ய முடியும். நாமளே சொல்றேன் பிரதர், என்ன பண்ணாலும் இவர் வந்து அப்ரிசியேட் என்ன, என் மேல ஒரு இந்த பேர் இருந்தது. ஒரு காலத்துல ஊழியம் செஞ்சுட்டு வரும்போது இவர் என்ன பண்ணாலும் அப்ரிஷியேட் பண்றது இல்லைங்க, எப்ப பாரு திட்டிட்டே இருக்கிறார். என் மேல அது இது இருந்தது. அப்ப நான் தீர்க்கதரிசி செய்தியை வாசிக்கும் போது புரிஞ்சு, ஏன் நான் அது தப்பா பண்ணல, நான் இன்னும் ஜனங்கள்ட்ட எதிர்பார்த்தேன், நீ உங்களுக்கு இருக்கிற பொட்டன்ஷியல் இன்னும் ஜாஸ்தியா வரணும்னு நான் எதிர்பார்த்து நான் பெருசா அந்த என்ன பண்ண மாட்டேன், நான் அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன், பெருசா அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன். இன்னும் அவங்களோட நிலை வளரணும், அப்ரிஷியேட் ஆயிட்டா அதுலயே நின்றுவாங்க அப்படின்ற என்னுடைய மனநிலையில அப்படியே இருந்துட்டேன். ஆனா தீர்க்கதரிசி சொல்றாரு, அப்ரிஷியேட் தேவை, குறிப்பிட்ட அளவுல அப்ரிஷியேட் என்ன பண்ணணும். ஒரு ஒரு விஷயத்துக்கும், ஒரு சகோதரி குடும்பத்துல அப்ரிஷியேட் பண்ணணும், சபையில அப்ரிஷியேட் பண்ணணும், அவங்க செய்த நல்ல காரியங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணணும். அப்பதான் அடுத்த காரியத்தை செய்யறதுக்கான உந்துதல் கிடைக்கும். பவுல் தான் செய்யறார், புகழ்றார். அதாவது என்ன, 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல 10ஆம் வசனம் வரைக்கும், 2ஆம் அதிகாரம் 13ல இருந்து 16 வரைக்கும் புகழ்றாரு. அடுத்தது பவுல் தன்னுடைய நோக்கத்தின் தூய்மையையும் மந்தையை பற்றிய தன்னுடைய உண்மையான அன்பையும் சொல்றார். நான் ஊழியம் பண்றேன், என்னுடைய நோக்கத்துடைய உண்மை எப்படி இருக்குது, நான் எப்படி ஊழியம் பண்றேன் அப்படின்றதையும், இந்த மந்தையை பற்றிய தன்னுடைய உண்மையான அன்பு எப்படி நேசிக்கிறார் உண்மையான்னு சொல்லி, சபையை சும்மா இதை பேருக்கு நேசிக்கிறது கிடையாது, உண்மை எப்படி நேசிக்கிறாருன்றதையும் 2வது அதிகாரம் 1ஆம் வசனத்துல இருந்து 6ஆம் வசனம் வரைக்கும், 7வது அதிகாரம் ரெண்டாவது அதே அதிகாரம் 7, 8 வசனங்களும், 20ஆம் வசனமும், 3ஆவது அதிகாரம் 1ஆம் வசனத்துல இருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் இதை சொல்றாரு. அடுத்தது மூன்றாவது, தன் ஊழியத்தின் உத்தமத்தை பற்றியும் தனக்கு விரோதமாக எழும்பிய விமர்சனத்துக்கான காரணத்தையும் பதிலையும் சொல்றார். பவுலுக்கு விரோதமா அவருடைய ஊழியம் எப்ப உத்தமம் எப்பேற்பட்டதா இருந்துச்சு, ஏன்னா அவங்களுக்கு நிரூபிக்க வேண்டியது 20 நாள் தான் இருக்குது. அங்கிருந்து வந்தாரு, எங்க போனாலும் நம்ம பாஸ்டருக்கு பிரச்சனை வருது, ஏன் எப்படிங்க எப்படிங்க, கரெக்ட் தான் கரெக்ட் தான், ஆனா இவர் எங்க போனாலும் பிரச்சனை பண்றாங்களே, அது செய்யாம இருந்து தப்பு செய்யாம வந்துருமா அப்படின்ற பேர் வருதா இல்லைங்களா? இவர் ஊழியம் வந்து சக்சஸ் ஆக மாட்டேங்குது, ஏன் எங்க போனாலும் இவர் பிரச்சனை பண்றாங்களே அப்படின்ற அந்த ஒரு கேள்வி புதுசா வந்து அந்த 20 நாளே ஆன சபைக்கு இருக்குது. பவுலோட ஊழியத்தை குறிச்சு கேள்வி இருக்குது. இவர் எப்படி அவ்வளவு அவ்வளவு பிரச்சனை நம்மளை விட்டு ஓட்டாரு, 20 நாள விட்டு போயிட்டாரு. 2 5 வருஷம் நடந்தா கூட சில பேர் என்ன பண்றாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியறதில்ல, எங்களை என்ன பண்றாங்க, புரிஞ்சுக்க மாட்டாருன்னு பேசுறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனா இவர் சொல்ற 20 நாள்ல நடந்த சபைக்கு நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி பவுல் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அடுத்தது அப்புறம் அதிகாரத்தை குறிச்சு என்ன சொல்ற பாருங்க, ஒரு ஒரு அதிகாரத்தை குறிச்சு சொல்லிட்டு நான் முடிக்கிற பாருங்க. முதல் அதிகாரத்துடைய கண்டென்ட் என்னன்னா, பவுல், சீலா, தீமோத்தேயு 3 பேர் நாங்க எழுதுறோம். ஏன்னா 3 பேர் தான் வந்தோம் பாருங்க. பவுல் தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்தல. அந்த இடத்துல ஒரு ஊழியம் என்னும் போது எல்லாராலும் சேர்ந்து கட்டப்படுது அப்படின்றத முன்னிலைப்படுத்தி நாங்க எல்லாம் சேர்ந்து வாழ்த்துதல அந்த இடத்துல சொல்றோம்ன்றத சொல்றாரு. அடுத்தது விசுவாசத்தின் கிரியையும் அன்பின் பிரயாசம் நம்பிக்கையின் பொறுமை, இந்த 3 விஷயம் உங்களுக்குள்ள இருக்குது, அது சூப்பர்ன்றாரு. அடுத்தது பவுலின் விசுவாசத்தின் சுவிசேஷ தன்மை, இதை தான் தீர்க்கதரிசி சொல்றாரு. பவுலுடைய ஊழியம் சக்சஸ் ஆனதுக்கான காரணம் என்ன, 3 விஷயம் பெஞ்ச் மார்க்க சொல்றாரு, படிச்சிருப்போம் இல்லைங்களா? எபேசு சபை அந்த செய்தியில தீர்க்கதரிசி சொல்றாரு பவுலுடைய உபதேசத்துக்கான, பவுலுடைய உபதேசம் எப்படி வந்துச்சு? உண்மையோட உத்தமத்தோட பவுல் ஊழியம் செஞ்சான். எபேசு சபை படிச்சு பாருங்க. ரெண்டாவது, பவுலுடைய ஊழியம் வல்லமை இருந்துச்சு. மூன்றாவது, பவுலுடைய உத்தமத்தினாலும் வல்லமையினாலும் ஒரு கூட்ட ஆத்மாக்களை பவுல் சம்பாதிச்சான். இதுதான் பவுலுடைய ஊழியத்துக்கான மெயினான உத்தமமா, அது பெஞ்ச் மார்க், அது கரெக்ட் அப்படின்றதுக்கான அடையாளமே அதுதான். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த தெசலோனிக்கே சபை பவுலுடைய ஊழியத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு காரணம் என்ன? வெறும் வார்த்தைகள் மட்டும், நான் காஸ்புல வெறும் வார்த்தைகளால மட்டும் சொன்னா அந்த காஸ்புல் உயிர் பெறாதான், உயிர் இல்லாத காஸ்புல் தான். புரிஞ்சுக்கோங்க நல்லா. அந்த காஸ்பல் வார்த்தையின் வல்லமையோடு கிரியை செஞ்சான் பவுலுடைய ஊழியத்துல. அதனாலதான் பவுலுடைய அந்த ஊழியத்தினால வல்லமையை கண்டதான் அந்த தெசலோனிக்கே பட்டத்துல இருக்கிற சபை தரமா நின்றுச்சுன்றார். புரிஞ்சா உங்களுக்கு? அதனாலதான் வெறும் வார்த்தையெல்லாம் பேசுறதுல இல்லைங்க, வல்லமை, பரிசுத்தாவின் வல்லமை. ஒரு பிரமிட்ல வந்து என்னங்க, ரெண்டாவது விசுவாசத்துக்கு அடுத்தது என்ன இருக்குது? பரிசுத்தாவியோட வல்லமை கிரியை செய்யற, மார்க் 16 கிரியை செய்யற அந்த சுவிசேஷம் தான் நிக்கும். புரியுதா உங்களுக்கு? அந்த ஊழியத்தை தான் நம்ம செய்யணும். பிரதர், இன்னைக்கு தேர்ட் புல் தான் வார்த்தை பிரீச் பண்றதான்னு சொன்னா கூட தேர்ட் புடைய ரெண்டாவது பார்ட் வார்த்தை வல்லமையை கொண்டு வரணும். அப்பதான் அந்த சுவிசேஷத்துக்கான முழு பொட்டன்ஷியலும் ஜீவிக்கிற சுவிசேஷமா மாறும். ஜீவிக்கிற சுவிசேஷம்னா என்னங்க? வெறும் வார்த்தை இருக்குது, ஜீவிக்கிற வார்த்தை அப்படின்னு என்ன அர்த்தங்க? வேர்ட், லிவிங் வேர்ட், வார்த்தை ஜீவிக்கிற வார்த்தை. வெறும் வார்த்தைன்றது எழுதப்படுது, ஜீவிக்கிற வார்த்தைன்னு சொன்னா ஒரு மனிதனுக்குள்ள அது ஜீவியமா மாறுறது, வல்லமை உள்ளதா மாறுறது. அது மாதிரி பவுல் வெறும் வார்த்தையை வல்லமையினால மட்டும் பிரீச், வாயில மட்டும் சுவிசேஷத்தை பிரீச் பண்ணல, அது வல்லமைகளை பவுல் ஜனங்க பார்த்தாங்க. பரிசுத்தாவின் வல்லமைய, தேவன் சர்வ வல்லவர்ன்றத, இயற்கைக்கு மேம்பட்டவர்ன்றத அவங்க பார்த்தாங்க. அதே போல பவுல் உத்தமத்தையும் அவங்க பார்த்தாங்க. அதுதான் அப்போ அதான் சொல்றாரு, பவுலின் சுவிசேஷ தன்மை வசனத்தோடு மட்டும் அல்லாது வல்லமையோட பரிசுத்தாவின் முழு நிச்சயத்தோட வந்துச்சான். அடுத்தது, மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்தாவின் சந்தோஷத்தோடு வசனத்தை பின்பற்றாங்க. இவ்வளவு உபத்திரவம் வந்தாலும் அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களா? எப்படிங்க? பரவாயில்ல, அப்படி கிடையாது. பரிசுத்தாவின் சந்தோஷம், பரிசுத்தாவின் வெளிப்படுத்தப்பட்ட காரியத்து மேல வர சந்தோஷம். ஆல்ரெடி சொன்னேன், எவ்வளவு உபத்திரவத்திலையும் எப்படி அவங்களால பாட முடியுது? நார்மல் மனுஷனால பாட முடியாது. பாட முடியுமா பிரதர்? பாட முடியாது. எதனால பாடுறாங்கன்னா பரிசுத்தாவினால ஓ தேவோட ஊழியத்தை பின்பற்றும் போது இதுவும் கூட ஒரு நோக்கத்துக்காக செயல்படுதுன்ற சந்தோஷம் இருக்கும். ஆமென். அடுத்தது அதுக்கப்புறம் மக்கதோனியா அகாயாவில் உள்ள விசுவாசிகளுக்கு யார் மாதிரியா இருக்கிறாங்க? நீங்க அந்த மக்கதோனியான்ற அந்த பகுதியில, அது கீழே இருக்கிற கொரிந்து பட்டணம் இருக்கு இல்லையா, அது அகாயா தேசம். அந்த ரெண்டு இடத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன ஆயிட்டீங்க? டைப், முன் மாதிரியா மாறிட்டீங்க. 20 நாள் ஆன சபை, 20 நாள் ஆன சபை எல்லாருக்குமே முன்மாதிரியா இருக்கிறீங்க, உங்க நல்ல ஒழுக்கத்தை நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது ரெண்டாவது அதிகாரம், பிலிப்பி பட்டணத்தில் உண்டான உபத்திரவத்தை பற்றி ரெண்டாவது அதிகாரத்துல சொல்றாரு. பிலிப்பி பட்டணத்துல ஃபர்ஸ்ட் பிலிப்பி பட்டணத்துல உபத்திரவம் வந்துச்சு, அதனாலதான் நான் எங்க வந்தேன்? நானு உங்ககிட்ட வந்தேன். அடுத்தது உங்ககிட்ட உபத்திரவம் வந்துச்சு, நான் பெரையாவுக்கு வந்தேன். பெரையால உபத்திரவம் வந்துச்சு, ஏத்தன்ஸ்க்கு வந்தேன். ஏத்தன்ஸ்ல இருந்து இப்ப கொரிந்துக்கு வந்திருக்கிறேன். அப்போ உபத்திரவத்திலையும் நான் உங்களை சத்தியத்தை ஃபாலோ பண்ற ஜனங்களா நம்ம இருக்கணும்ன்றார். அதுக்கப்புறம் வஞ்சகம், துராசை, கபடம் இல்லாத பவுலின் போதகம். வஞ்சகம் அதாவது உங்கள்கிட்ட சத்தியத்தை சொல்றதுனால உங்களை ஏதாவது கவர் பண்ணலாமா, துராசை, ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது கிடைக்குதா, அது உங்களை என்ன எப்படியே இங்க தக்க வச்சுக்கணும், அதுக்காக ப்ரீச் பண்றது கிடையாது. ஒரு நாள் ECF அதை ப்ரீச்சே பண்றது கிடையாது. தீர்க்கதரிசி மெசேஜ் அப்படி ப்ரீச் பண்றது கிடையாது. உங்க ஆத்மாக்களுக்கு தான் ஊழியம் பண்ணி உங்களை தேவனுக்கு முன்பதாக உத்தமரா விளங்க பண்ணுன்ட்டு. இப்போ இங்க பவுல் சொல்ற மாதிரி வஞ்சகம் ஏதாவது பாரு, அவங்க போயிடக்கூடாது, ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அவரோட பாவத்தை சொல்லிட்டோம்னா அவங்க போயிடுவாங்க அப்படின்றது நோக்கம் பவுலுடைய ஊழியத்துல இல்ல. கபடம் இல்லாத பவுலின் போதகம். துராசை, ஏதாவது அவங்களால கிடைக்குமா, அது இல்ல மினிஸ்ட்ரி. பவுல் சொல்றாரு, இச்சகமான வசனங்கள் பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணுதல் இல்லை. இச்சகமான வார்த்தை, இச்சகமா பேசுவத நீங்களா பின்னாடி போனடே அப்படின்றது அந்த மாதிரி இல்ல. அந்த மாதிரியான வார்த்தைகள் இல்ல. டைரக்டா நேசிக்கிறது, டைரக்டான காரியங்களை செய்யறது, இதுதான் சொல்றாரு. பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணுதல் இல்லை என்பதற்கு தேவன் சாட்சி. மனுஷரால் வரும் மகிமையை தேடாத பவுல் அந்த இடத்துல சொல்றாரு, நான் மனுஷனால் அந்த மகிமையை தேடுறது. பிரதர் சூப்பர் பிரதர், நீங்க என்ன பிரதர் உங்களை மாதிரி செய்தி கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை பிரதர், உங்களை மாதிரி பாடுறதுக்கு ஆளே இல்லை பிரதர், உங்க சபை மாதிரி சபையே இல்லை. இதெல்லாம் என்னங்க, என்ன உலகம் சொல்லுது இல்லைங்களா, புகழுக்கு மயங்காத உயிர்கள் இல்லை. பிசாசு விழுறது அடிக்கிறது புகழ்ச்சி. அந்த நீங்க மனுஷ புகழ்ச்சி எங்களுக்கு தேவையில்லை, நீங்க தூற்றுங்க எனக்கு அது போதும். நான் எப்ப மட்டும் என்னை திட்டுங்க பரவாயில்ல, நான் அந்த மாதிரி இருக்க விரும்புறேன் உங்க மத்தியில. எப்ப பாரு என் ஊழியக்காரரு எங்களை குறை சொல்லி நிக்கிற எல்லாத்துக்கும் குறை சொல்றாரு. ஒரு பாட்டு பாடினா கூட குறை சொல்றாரு, நல்லது, அதெல்லாம் தான் நீங்க மாறுவீங்க. உங்க ட்ரெஸ்ஸை குறிச்சு குறை சொல்றேன், உங்க குடும்பத்தை குறிச்சு சொல்றேன், உங்க வேத வாக்கியத்துல உங்களுடைய வளர்ச்சியை குறிச்சு குறை சொல்லிட்டே இருக்கிறேன். நீ எதுக்காக இது சொல்றேன்னு சொன்னா உங்க அன்பின் மிகுதினால இன்னும் வளரணும். உங்ககிட்ட புகழ்ச்சி வாங்கி என்ன பண்ண போறது இல்லை, நான் எதுவும் பண்ண போறது இல்லை. தேவன் ஒரு நாள்ல உங்களை நியாய தீர்ப்புல சந்திப்பார். இதுதான் விஷயம். அடுத்த லைன் பாருங்க, நான் முடிக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறம் பவுல் இவர்கள் எப்படி சொல்றாருன்னு சொன்னா, பவுல் அவங்களுக்கு முன்பதாக முன்மாதிரியா எங்களுடைய கைகளே வேலை செய்யுது. இனி நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஊழியத்துக்கு வந்து அந்த வேலையை என்ன பண்றது இல்லைங்க, வேலை செய்யறது கிடையாது. அப்போஸ்தலரா இருந்த பவுல் என்ன பண்றாரு, அவங்களுக்கு முன்மாதிரியா அவங்க கிட்ட வாங்கி பண்ணல, என்ன பண்றாரு, அவங்களே அவங்களுடைய கைகளையே வேலை செஞ்சு ராப்பகலா வேலை செஞ்சு கொரிந்து பட்டணத்துல வந்து என்ன பண்றாரு பவுல், கூடாரம் நீ செஞ்சு வேலையை செஞ்சு எல்லா இடத்துலயும் என்ன பண்றாரு, வாரத்துல 7 நாள்ல 3 வாரத்துல 3 ஓய்வு நாள்ல போனார்னா 20 நாள்ல பவுல் என்ன 17 நாள் வேலை செஞ்சிருக்காரு. அதெல்லாம் பாத்துருக்காங்க. டேய் வந்தாங்க, அவங்களே வந்தாங்க, நம்ம கூட வாங்கி சாப்பிடல, அவங்களே உழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீயா இருக்கும்போது சுவிசேஷத்தை சொல்றாங்க. பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க. பிரதர் இல்ல பிரதர் ரொம்ப கஷ்டமா இருக்கு, உண்மையா கஷ்டமா இருக்குன்னு சொன்னா தேவன் உங்களை போஷிக்கிறார், அதுக்காக சொல்ல வரல. இச்சகமா நடந்துக்கிறது நம்ம நோக்கம் இருக்கக்கூடாது. உன்னால நடத்த முடியலையா, அது தேவனுடைய ஊழியம் அல்ல நான் நம்புறேன். உன்னை நடத்துறாரு, முழுசா நடத்துறாரு, இந்த ஊழியத்தாலேயே நடத்துறாரு அப்படின்னு சொன்னா அதான் உன்னை அழைக்கப்பட்டதுக்கான அடையாளமா நான் பாக்குறேன். பெக் பண்ணி, பெக்னா பிச்சை எடுத்து காக்காவை பிடிச்சி, இல்ல ஒரு உண்மையா பாவம் செய்யற, இல்ல ஒரு சரியில்லாத விசுவாசிய அவங்க பாலிஷ் போட்டு நடத்தி அது மாதிரிலாம் வாழக்கூடாது. அது இல்ல.
புரியுதுங்க உங்களுக்கு? எப்ப அந்த ஊழியத்துக்கு வேலை தடையா இருக்கும்போது அப்ப வெளியே வந்துரு. அதுதான் நான் விசுவாசிகள் தடையா இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த ஊழியத்துக்குன்னு வந்துட்டேன்னு சொன்னா அது தேவனால போஷிக்கப்படுற ஊழியமா அது இருக்கணும். தேவன் தான் அது முழுசா அழைச்சிருக்கிறாருங்க, ஏசுங்க கரெக்டுங்க அப்படின்ற லெவலுக்கு அந்த ஊழியம் இருக்கணும். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அதான் பவுல் சொல்றாரு. அடுத்தது அவங்களுக்கான உறவை பத்தி பவுல் சொல்றாரு. தந்தைக்கும் மகனுக்காக, தாய்க்கும் மகளுக்கு பிள்ளைகளுக்குமான உறவு அந்த ஏன்னா தாய்க்கும் சேய்க்கும்னா பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க தெசலோனிக்கேயரே, நீங்க பெரியவர்களா இல்லை, இன்னுமே எப்படி இருக்கீங்க, குழந்தை மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்றாரு ஒரு சைட்ல. அது கீழ் வசந்தம் அப்படியே வாச்சிங்கன்னா தந்தைக்கும் மகனுக்குமான உறவு, தாய்க்கும் தகப்பனுக்கும் இருக்கிற டிஃபரெண்ட் இருக்கு. தாய் எப்பொழுதுமே தன் பிள்ளையை என்ன பண்ணுவா, அது பலவீனத்துல தாங்கி கொண்டு போவா. தகப்பன் என்ன பண்ணுவா, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பான். என்ன சொல்லுவாங்க தகப்பன்? அறிவுரைகளையும், இப்படி எல்லாம் போயிடாதப்பா, அப்படிலாம் நிக்காத, மேல இருந்து ஜம்ப் பண்ணாத, இப்படி போ அப்படி போ. அம்மா என்ன பண்ணுவாங்க, நல்ல, அதாவது அவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை பண்ணுவாங்க. அப்பா வந்து உலகத்தின் காரியங்களை சொல்லி தருவார், இப்படி எல்லாம் செய்யாது, இப்படி எல்லாம் வாழாதன்னு சொல்லி அறிவுரைகளையும் சொல்லத்தக்கதாய் பவுல் சொல்றாரு. அந்த இடத்துல பவுல் அந்த சபையை குழந்தையா சொல்றாரு. ஒரு இடத்துல தாயாவும் ஒரு இடத்துல தகப்பனாவும் இருக்கிறோம் அப்படின்றத சொல்றாரு. அடுத்தது பாருங்க, அப்போஸ்தலரின் வசனத்தை வசனமாய் ஏற்று, தந்தைக்கும் பிள்ளைக்குமான உறவை போல புத்தி மற்றும் எச்சரிப்பு கூறுதல். அப்போஸ்தலரின் வசனத்தை தேவ வசனமாய் ஏற்றுக்கொண்ட தெசலோனிக்கே சபை. இன்னைக்கு அதான் பிரச்சனை. சபை இவர்தான் ஏதோ பிரீச் பண்றாரு, அவங்க எப்படி ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொன்னா பவுல் சொன்ன அந்த உபதேசத்தை தேவன் சொன்னதாவே ஏற்றுக்கொண்டாங்க. அப்படி ஏற்றுக்கொள்ள தயாரா இங்க? அப்ப ஏற்றுக்கொள்ள தயாரா? அப்படி ஏற்றுக்கொள்ள தயார். நம்ம ஒரு சில நேரங்கள் தயாரா இருக்கிறது இல்ல. ஒரு பிரீச் பண்றாரு, தேவ வசனமாக தேவன் தான் சொல்றாருப்பா, கரெக்ட் தான்ப்பா, இந்த வார்த்தைகள்லாம் தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை தான் ஊழியக்காரன் வழியா வருது அப்படின்றத அவங்க ஏற்றுக்கொண்டாங்களாம். யாருங்க? தெசலோனிக்கே சபை. பவுல் எழுதுறாரு, அப்போஸ்தலருடைய வார்த்தை எல்லாத்தையும் தேவனுடைய வசனமாவே நீங்க ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்றத ஏற்றுக்கொண்ட சபை. அதுக்கப்புறம் பாருங்க, யூதேயாவில் உள்ள கிறிஸ்துவ சபையாரால் யூதர்கள் உபத்திரவப்படுத்தப்பட்டது போல தெசலோனிக்கே சபையும் சொந்த ஜனங்களால் உபத்திரப்பட்டோம். ஆனா உபத்திரவத்துல என்ன பண்ணீங்க நீங்க? ஸ்ட்ராங்கா நின்றீங்க. அதுக்கப்புறம் தெசலோனிக்கேயரை காண வேண்டும் என்று பவுலுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தான் என்னுடைய கிரீடமா இருக்கிறீங்க. நான் எப்பவுமே சொல்றது, நீங்க தான் என்னுடைய கிரீடம். ஆனா முழு கிரீடமா இருந்துராதீங்க, அதாவது ஜீவ கிரீடமா இருங்க. புரியுதா? சில சபைகளை சில ஊழியக்கார சில விசுவாசிகள் பாஸ்டர் எப்படி இருப்பாங்க? முழு கிரீடமா இருப்பாங்க, கண்ணுல குத்தி வெளியே வரும். அப்படி இருக்கக்கூடாது. ஜீவ கிரீடமா நியாய தீர்ப்பில் நிற்கும் போது என்னுடைய ஊழியத்தினால் விளைந்த பலன்களா தீர்க்கதரிசி, நம்ம எல்லாம் தீர்க்கதரிசி ஊழியத்தினால பலன். நம்ம எல்லாம் என்னங்க தீர்க்கதரிசி பின்னாடி நிற்போம் நம்ம எல்லாம், இல்லைங்களா? அப்ப ஒரு லோக்கல் பாஸ்டரும் என்ன பண்ணுவாங்க சொன்னா அவனோட விசுவாசிகளும் நிற்பாங்க, இல்லைங்களா? பவுல் சொல்றாரு, தெசலோனிக்கேயரே நீங்க என்னோட ஜீவ கிரீடமா இருக்கிறீங்க சொல்றாரு. அடுத்து மூன்றாவது அதிகாரம் பாருங்க. அத்தனையிலிருந்து பவுல் தீமோத்தேயும் சீலாவையும் அனுப்பிய பவுல், நான் உங்களை அங்குதான் அனுப்புனேன், ஏத்தென்ஸ்ல இருந்து என்ன பண்ண நானு அனுப்பி நீ உங்களால் பார்த்துட்டு வந்தாங்கன்றத சொல்றாரு. அதுக்கப்புறம் தீமோத்தேயுவை அனுப்புறதுக்கு காரணம் என்னன்றத சொல்றாரு. இந்த இடத்துல எதுக்கு அனுப்புன உங்க இடத்துலன்னா, 20 நாளையா இருக்குது உங்க சபை, நீங்க எப்படி இருக்கிறீங்க, நிலை எப்படி இருக்கிறீங்க, நான் சீக்கிரமா அந்த சுத்தியத்தை சொல்லிட்டு வந்துட்டேன், நீங்க புதுசா வந்துட்டீங்க அப்படின்றத அந்த விஷயங்கள்லாம் பவுல் என்ன பண்றாரு, எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுக்கப்புறம் தெசலோனிக்கே விசுவாசத்திலும் அன்பிலும் உபத்திரவத்திலும் ஆறுதல் அடைந்த பவுல். எனக்கு மேல இருந்து அடிச்சுட்டே வந்தாங்க, கரெக்ட் தான். பிலிப்புல இருந்து அடிச்சாங்க, தெசலோனிக்கேல அடிச்சாங்க, பெரேயோல அடிச்சாங்க, ஏத்தென்ஸ்ல அடிச்சாங்க. ஆனாலும் எனக்கு ஒரு ஆறுதல். என்ன ஆறுதல்னா, இவ்வளவு நீங்க சத்தியத்துல இருக்கிறீங்க, அந்த அடியெல்லாம் தாங்க நான் தயாரா இருக்கிறேன். அப்போ ஒரு ஊழியக்காரனுக்கு உண்மையா ஆறுதல் என்ன தெரியுமா? எவ்வளவு உபத்திரம் வந்தாலும் விசுவாசி சத்தியத்துல வளர்ந்த காட்டுல ஒரு ஆறுதல் எதுவுமே இல்லை. எனக்கு இங்க சொல்றேன், ஜனங்க கூட்டமா வர்றது இல்லைங்க. ஒரு ஒருத்தரும் இங்க இருக்கிற வாலிப பிள்ளைகள் சத்தியத்துல சத்தியத்தின்படி வாழ்ந்து சத்தியத்தின்படி நீங்க எல்லாம் உங்களை பத்தி சாட்சிகள் கேட்கறத காட்டிலும் ஒரு ஊழியக்காரனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. நீங்க கோடிக்கணக்கான சத்திய காசு கொடுத்தாலும் அது ஈடு இல்லை உண்மையான ஊழியக்காரனுக்கு. உண்மையா எவ்வளவு உபத்திரம் வேணாலும் தாங்க தயார். ஆனா உங்களுக்கு எவ்வளவு வேணா ஊழியம் செய்யறதுக்கு ஊழியக்காரரா நாங்க தயாரா இருக்கிறோம். ஆனா நீங்க அந்த பலனை கொடுக்கும் போது தான் அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், உச்சகட்ட சந்தோஷமா தான். பாருங்க, இப்ப பவுல் அடுத்தது சொல்றாரு, விசுவாசம் பெருக அன்பின் விருத்திக்காக வருகையில் பிழையற்ற தன்மைக்காக அப்படின்ற பவுல், நீங்க விசுவாசம் பெருகணும், வருகையில பிழை இல்லாத ஜனங்களா உங்களை நான் ஒப்படைக்கணும்ன்றார். அடுத்தது 4ஆம் அதிகாரம் கடைசியா நான் முடிக்கிறேன் பாருங்க. வேசித்தனத்துக்கு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாரு. 3 அதிகாரமும் ஒருத்தரை காட்டி ஒருத்தரி அவங்களுடைய நிலைகளை பற்றி, விசுவாசத்தை குறிச்சு, நம்பிக்கையை குறிச்சு, பவுலை குறிச்சு அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவங்களோட நிலையை குறிச்சு அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு. பவுல் எக்ஸ்பிளைன் பண்ணுவதாக அடுத்ததாக இங்க என்ன பண்றாரு பவுல், என்ன பண்றாருன்னு சொன்னா, அடுத்தது 4ஆம் அதிகாரத்துல தான் சபைக்கு என்ன தேவைன்றதை பேசுறாரு. 4ஆம் அதிகாரம் அந்த தெசலோனிக்கேயில என்ன இருக்குதுன்னு சொன்னா, வேசித்தனத்தை பாவத்தை குறிச்சு எச்சரிக்கை. அந்த ஊர்ல பவுல் சொல்றாரு, அங்க வேசித்தனம் இருக்குதுங்க, தவறான ஒரு காரியம் இங்க இருக்குது. அதுக்கப்புறம் சரீர பரிசுத்தம் இல்லாத நிலை, ஒரு பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை இன்னும் ஒரு சிலர் வாழ்றாங்க, அதை குறிச்சு அவங்க சரியா தெரியல. அதுக்கப்புறம் சகோதரருக்கு விரோதமான வேசித்தனம். அப்போ ஒரு வேசித்தனத்துல இராதபடிக்கு ஒரு ஒருவனும் ஜாக்கிரதையா இருக்குன்னு சொல்லி பவுல் கீழே சொல்லுவார். நீ படிச்சு பாருங்க, நான் வசனத்துல வாசிக்கலாம், டைம் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சபையில வேசித்தனம், நிறைய சபைகளை இது நிறைய பாதிப்பா இருக்குது. பிசாசு அதிகமான பாதிப்பை இதெல்லாம் பண்றாங்க, ஏற்படுத்துறான். ஊழியர்கள் மத்தியில, சபைகள் மத்தியில, விசுவாசிகள் மத்தியில பிசாசு 3 சோதனையுமே இந்த சோதனையை அதிகமா எடுக்கிறான். டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடுது. டோட்டலா என்ன பண்ணுது, கொலாப்ஸ் ஆயிடுது. தெசலோனிக்கேயில அந்த பிரச்சனை இருந்துச்சு. சகோதரனுக்கு விரோதமான வேசித்தனம்னு சொன்னா சகோதர குடும்பத்துல வேசித்தனங்கள் பண்றது, குடும்பத்துல சபைக்கு வர்றது, வார்த்தை கேட்க வரணும், வார்த்தை பிரசங்கிக்க வரணும். இதை தாண்டி பண்ணும்போது என்ன சொன்னா, சபையானது தெய்வீக வல்லமை விட்டு பெரிய பாவத்துக்குள்ள போய் கோராவர் காலத்துல நடந்த பாவத்தை போல நியாய தீர்ப்புக்குள்ள மாறுது. ரெண்டாவது, அந்த சபை அதோட பர்பஸ இழந்து போயிடுது. கொஞ்சம் புளித்தமா எல்லாத்தையும் புளிப்பா மாத்துது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயம் இது. ரொம்ப ஜாக்கிரதை, வேசித்தனம் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சபையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த சபையில வந்து நான் சொல்றேன், நீ வேசித்தனத்தையோ ஒரு ஆண் பெண்ணோட பேசுறதோ பெண் ஆணோட பேசுறதோ வித்தவுட் ஹஸ்பண்ட் பர்மிஷன் இல்லாம பேசக்கூடாது. ஊழியக்காரன் கூட பேசும்போது கூட ஒரு பர்மிஷன், வித்தவுட் பர்மிஷனோட பேசணும். சகோதரிகளோட பேசும்போது கூட அது பர்மிஷனோட பேசணும். பாஸ்டம்மா கூட பேசணும். பாஸ்டம்மா கூட பேசுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டு பேசலாம்னு சொல்லி அந்த பாஸ்டம்மாவோட பெண்ணோட பெண் பேசுறதுக்குள்ள தப்பு ஒண்ணும் கிடையாது. ஆனா அந்த ஜாக்கிரதைகளோட வரைமுறையோட வார்த்தையோட கூட இருக்கணும். அப்படியே அது ரொம்ப ஜாக்கிரதையா சொல்றேன். அதே போல நான் சொல்றேன், போன் கால்ஸ் அதிகமா பேசாதீங்க. பெரிய பெரிய தவறுகளுக்கு அது வழிவகுக்கும். நமக்கு அதிகமான நேரம் இருக்குது, ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க, செய்தி வாசிங்க. நீங்க போன் கால் பண்ணி எந்த முத்திரையும் திறக்கிறது, ஆல்ரெடி முத்திரையெல்லாம் திறந்துச்சு, அதை தான் படிங்கன்ற நான்.
அதான் படிக்கின்றேன். அதை வீணா பிசாசு என்ன பண்றான், நீங்க உங்களை மாத்தி மாத்தி ஆலோசனை பண்ணிக்காதீங்க, இந்த ஆலோசனை வீணா மாறும். உங்களை நேசிக்கிறவங்களாம் சொல்றேன். ரெண்டாவது, செய்தியை வாசிங்க. செய்தியை அதுதான் உங்களுக்கு ஆலோசனை கொண்டு வரும். உங்களோட பிரச்சனைகளை சபையில கொண்டு வந்து சொல்லுங்க. நீங்களே உங்களுக்கு ஒரு உங்களை பிளான் பண்ணிக்காதீங்க. மினிஸ்ட்ரியில பிளான் பண்ணிக்காதீங்க, ஊழியத்துல பிளான் பண்ணிக்காதீங்க. நீங்க இங்க இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்க. அது என்னங்க எல்லாருக்குமே நல்லது, புரிஞ்சுக்கணும். சகோதரிமார்களும் சரி, அந்த உங்க காரியங்களை தேவன்ட்டு ஒப்படைங்க. வீட்டுல உட்காந்து பேசுங்க. குடும்பத்தை குறிச்சு நிறைய விஷயங்கள் செய்திகள் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க. ஜெப குறிப்புகள்லாம் உள்ள கொண்டு வாங்க. மாம்ச ரீதியா எந்த நபரையும் அணுகாதீங்க. அப்படியே மாம்ச ரீதியா நம்ம அணுகிறது என்னன்னா, இவர் என்ன பண்ணலாம், எப்படியாவது சத்தியம் சொல்லி கொண்டு வரலாம், நம்ம பிளான் பண்ணாதீங்க. யாரையும் யாரும் கொண்டு வர முடியாது. நம்ம ஊழியம் கூட சரி, பிறகு இவரெல்லாம் வந்தா நல்லா இருக்கும் அப்படிலாம் நினைக்காது, எதுவும் நடக்காது. நம்ம பண்ண வேண்டிய வேலை ஒண்ணு ஒண்ணு ஜெபம் பண்றது, செய்தி வாசிக்கிறது மட்டும்தான். நம்மளோட வாஞ்ச கரெக்டா இருக்கும் பட்சத்தில் தேவனத்துல அறிக்கையா வைங்க. சொல்ற புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் பவுல் இங்க சொல்றாரு. அடுத்தது பாருங்க, அடுத்தது நாலாவது முடிச்சு, சகோதர சிநேகத்தை பற்றி புறம்பே இருக்கிற இடத்துல யோக்கியமாய் நடந்து கொள்ளுதல், சொந்த வேலை செய்தலை குறிச்சு. வேலை செய்யாம சாப்பிடுறது. ஒரு சிலர் அங்க இருந்திருக்கிறாங்க தெசலோனிக்கேல, வேலை செய்யாம சாப்பிடுறது, அப்ப இதெல்லாம் வந்து என்ன இருக்குது, பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி பவுல் சொல்றாரு. நாங்க முன்மாதிரியா இருந்தோம், நீங்களும் முன்மாதிரியா இருங்க, சகோதர சிநேகத்துல இருங்க, கடிந்து கொள்ளும் புத்தி சொல்லுங்கன்றாரு. அடுத்தது நாலாம் அதிகாரத்துடைய பின்னாடி தான் தெரியும் எடுத்துக்கொள்ளப்படுதலையும் உயிர்த்தெழுதலை குறிச்சு பாக்குறோம். 1 தெசலோனிக்கேயர் 4 தெரியும் இல்லைங்களா? நித்திரையடைந்த மற்ற துக்கி கழுகிறத போல நீங்களும் துக்கிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதானத்தோட சத்த தெய்வ காலத்தோடும் வானத்துல இறங்கி வருவார். அதான் உயிர்த்தெழுதல் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கான நம்மளுடைய செய்தி இல்லைங்களா? நம்ம அந்த காரியம். இப்ப நாலாம் அதிகாரம் அது முடியுது. அஞ்சாவது அதிகாரம் பாருங்க, அது தொடர்ந்து உயிர்த்தெழுதலையும் கர்த்தருடைய வருகை எப்படி இருக்க போகுது. கர்த்தருடைய வருகை இரவிலே திருடன் வருகிற விதமாயிரும். அந்த நாள் அவரை பிடித்துக் கொள்ளுகிற கொள்ளாதபடிக்கு நம்ம என்ன பண்ணல, இருளின் பிள்ளைகள் அல்ல, நம்ம பகலின் பிள்ளைகளா இருக்கிறோம். இருள்ன்றது இது என்னங்க, அசத்தியமோ பாவமா இருக்குது. வெளிச்சம்ன்றது சத்தியமா இருக்குது. நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறோம்ன்றார் இல்லைங்களா? வெளிச்சத்தின் பிள்ளைகள். விசுவாசம் மற்றும் அன்பு என்னும் மார்க்கச்சையை போட்டுக்கோங்க. இங்க எபேசியர்ல ஒரு ஆர்மர் ஆஃப் காட் சொல்லுது, இங்க ரெண்டு சொல்லுது. அன்பு விசுவாசன்ற மார்க்கச்சையும் அது சொல்லுது. அதுக்கப்புறம் ரட்சிப்பின் நம்பிக்கை என்ற தலைச்சீராவை போட்டுக்கோங்கன்றாரு. உங்களை நடத்துகிறவர்களை பற்றி எவ்விதம் நடந்து கொள்ள வேண்டும், உங்களை நடத்துறாங்க, சத்தியம் நடத்துறாங்களே, நீங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை இந்த அஞ்சாதிகாரம் சொல்லுது. போதனை, புத்தி சொல்லுதல், தேற்றுதல், தாங்குதல், நீடிய சந்தத்தோடு இருத்தல். போதிக்கிறது கரெக்டான போது. நிறைய சபைகள் என்ன இல்லைன்னு சொன்னா போதனை இல்லை, சுவிசேஷம் இருக்குது. போதனைன்றதுன்னா டாக்டரினலி உங்களை கரெக்டா கரெக்ட் பண்ணி, இதெல்லாம் டாக்டரினலி கரெக்ட் பண்றதுக்கான வேலைகள். போதிக்கிறது, அதுக்கப்புறம் புத்தி சொல்றது, தவறுகள் புத்தி சொல்றது, அப்புறம் தேற்றுதல், பரவாயில்ல அப்படின்றது. தேவன் வந்து இப்படி இப்படி காரியங்கள் செய்வார் இல்ல வேற, எப்பவுமே அவர் அப்படிதான் பிரதர், அவர் அப்படிதான் போவார், அப்படி இல்ல. தேற்றுதல் ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் கரெக்ட், அவங்க பலவீனத்துல இருக்கிறாங்க, இந்த விசுவாசத்தையே மறுதளிச்சுட்டு போறாங்க, இந்த சபையை மறுதளிச்சுட்டு போறாங்கன்னா நான் அவங்கள குறிச்சு சொல்ல, இந்த சபையில இருக்கிறாங்க, சில நேரங்களை விழுந்து போறாங்க, ஆனாலும் விசுவாசிக்கிறாங்க, அவங்கள்ட்ட முறுமுறுப்பு இல்லை, அவங்க பலவீனத்தை விழுந்து போறாங்க, குடும்ப பிரச்சனை இருக்கும்போது அவங்கள என்ன பண்ணலாம், தேற்றுதல். அடுத்தது ஆமென்.
போதனை செய்தல், புத்தி சொல்லுதல், தேற்றுதல், தாங்குதல். கூடுமானதுக்கு ஜெபத்துல தாங்கலாம். இல்ல பினான்சியலா நம்மளால முடியுதா, 5 ரூபாய் 10 ரூபாய் கொடுத்து என்ன பண்ணலாம்? நான் சொல்றது பினான்ஸ்க்காக நான் ப்ரொமோட் பண்ண நினைக்காதீங்க. நம்ம கூட இருக்கும்போது ஏதாவது காரியங்கள் செய்ய முடிஞ்சா செய்யலாம். அடுத்தது நீடிய சாந்தத்தோடு இருத்தல். ஒரு சகோதர சகோதரி வராங்க, மனைவி வரல, மனைவி பிரேயர்ல சரியா உட்கார மாட்டாங்க, பிள்ளைகள் வர மாட்டாங்கன்னா அவங்க ஜெபம் பண்ணி தாங்கி இருக்கிறது. அதுக்கப்புறம் தீமைக்கு தீமை செய்யாது இருக்கிறது. அவர் என் கூட என்னை பத்தி பேசிட்டார், நான் அவரை பத்தி திரும்ப பேசுவேன், நான் அவரை எக்ஸ்போஸ் பண்ணுவேன், இது செய்யாம இருக்கிறது. எப்பொழுது சந்தோஷமா இருத்தல், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுதல், எல்லாவற்றையும் ஸ்தோத்திரம் செய்தல், இதெல்லாம் லைன். தீர்க்க தரிசனத்தை அற்பமாய் எண்ணாதிருத்தல். தீர்க்க தரிசன செய்தியை இன்னைக்கு இந்த காலத்துல இதுதான் நடக்கும்ன்றத செய்தியை பாக்குறதே இல்ல, வசனத்தை பாக்குறதே இல்ல. நம்ம சுய சித்தத்துக்கு ஊழியத்தை செய்யணும்னு நினைக்கிறது, சபையை நடத்தணும்னு செய்யறது, வாழ்க்கையை அமைக்கணும்னு நினைக்கிறது. தீர்க்க தரிசனத்தை பார்த்து நடக்கணும். அப்புறம் எல்லாவற்றையும் சோதித்து அறிந்து நலமானதை பற்றி கொள்ளுதல், இதுதான் முக்கியம். எதையும் சோதித்து அறிகிறதே இல்லை. இங்க என்ன ப்ரீச் பண்றதுன்றதை குறிச்சு உங்களுக்கு கவலை கிடையாது. வெளியில எங்க ப்ரீச் பண்றாங்க, என்ன ப்ரீச் பண்றாங்கன்னு குறிச்சு கவலை கிடையாது. மிஸ்மரிஸான வேர்ட்ஸை கேட்கறது இது கிடையாது. எல்லா வார்த்தையும் செய்தியிலிருந்து சோதித்தறிந்த நலமானதை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தருடைய வருகையில் ஒப்பு கொடுக்க வேண்டிய பரிசுத்தம் ஆவி ஆத்மா சரீரத்தோடு இருக்கணும். கடைசியா முடிக்கிறார் பவுல். உங்க எடுத்துக்கொள்ளப்படுதல்ல விரும்புத என்னுடைய ஆவி மட்டும் என் ஆத்மா மட்டும் இல்லாம நம்ம சரீரத்தோடு கூட பரிசுத்தத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த பூமியில இந்த சரீரத்தை கொடுத்த நோக்கம் ஒரு ஊழியம் இருக்குது. அப்போ இந்த தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபத்துடைய நோக்கம் இதுதான். புரிஞ்சுங்களா? நான் ரொம்ப நேரத்தை தள்ள விரும்பல. நல்லா ஜெபம் பண்ணலாம். இன்னும் அநேக காரியங்கள் இருக்கு. இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லியிருக்கேன். வீட்டுல போய் நீங்க வாசிங்க. கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். வேதத்தை வாசிக்கணும், இது பிரயோஜனமா இருக்கும். இல்லைன்னா ஜெபிக்கலாம். எல்லா கண்களும் மூடலாம். எல்லாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய் கூட நன்றி. விசேஷமா இந்த நாள்ல நேரத்துல ராஜா, நாங்கள் பவுலுடைய இரண்டாவது மிஷனரி பயணத்தை குறித்து படித்தோம். பவுலுடைய ஊழியத்துல நடந்த பிரச்சனைகள், உபத்திரவங்கள், சோதனைகள், ஊழியத்தினால விளைந்த பலன்கள், சபைகள், அவருடைய நிலைகள், உடன் ஊழியர்கள், உம்முடைய அனுக்கிரகம், உம்முடைய அழைப்பு எவ்விதமாய் இருந்தது, அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள், புறக்கணித்தவர்கள் எல்லாரும் குறித்து நாங்கள் படித்தோம். அந்த ஆவிகள் எல்லாம் இன்னைக்கும் அப்படி அவ்விதமாக கிரியை செய்கிறது ஐயா. இவை எல்லாவற்றிலும் நாங்கள் எங்களையும் பார்க்கிறோம் ராஜா. உம்முடைய வார்த்தை எவ்விதமாக எங்களை நடத்துகிறது என்பதையும் பார்க்கிறோம். அதே போல தெசலோனிக்கே சபையை குறித்தும் கூட நாங்கள் பார்த்தோம் ஐயா. அந்த சபை எவ்விதமாய் இருக்கிறதோ அவ்விதமாவே நாங்களும் இருக்க, ஒரு சிறிய கூட்டமாயும் இருந்தாலும், ஒரு சிறிய காலமாய் வளர்ந்த சபையா இருந்தாலும், பலன் கொடுக்கிற சபையாய், உபத்திரவத்துல நிற்கிற சபையாய், தனக்காய் அனுப்பப்பட்ட செய்தியாளனை ஏற்றுக்கொள்கிற சபையாய், வருகை குறித்து வெளிப்பாடு பெற்ற சபையாய் நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் 1 தெசலோனிக்கேயர் 4 அதிகாரம் எங்களுக்காக அனுப்பப்பட்டிருக்கு. நாங்கள் நிஜமா பார்த்தா நாங்கள் தான் அந்த தெசலோனிக்கேயரா இருக்கிறோம். கர்த்தருடைய நாளை குறித்து வெளிப்பாடு எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். கிருபை நிறைந்த சபையா இருக்கிறோம். எங்களுக்காக மீண்டுமா ஒரு ஆல்பா ஏஜ் மெசேஞ்சரை போல ஒரு செய்தியாளர் அனுப்பியிருக்கிறீர்.
கர்த்தாவே, எங்களுக்காக இந்த தீமோத்தேயுவை போல ஒரு ஊழியக்காரனை அனுப்பியிருக்கிறீர், அதற்காக கூட நன்றி. இங்க வந்து நேரம் வரைக்கும் செய்தியை கேட்ட பிள்ளைகளை நோக்கி பாருங்க. அவர்கள் மேல தெய்வீக ஆசீர்வாதம் தங்கி தாபரிக்கட்டும் ஐயா. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. வந்தவர்களை ஆசீர்வதிங்க, வராதவர்களை இருதயத்துல பேசுங்க. ஆன்லைன்ல இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு நபரையும் கூட ஆசீர்வதிங்க ஐயா. பலப்படுத்துங்க அப்பா. பெரியோர் முதல் சிறியவர்களை ஆசீர்வதிங்க. நேரம் ராஜா அதிகமா எடுத்துக்கொண்டாலும் இதை ஆர்வத்தோடும் பொறுமையோடும் கேட்ட பிள்ளைகளை அப்பா அவர் அபரிவிதமா ஆசீர்வதிங்க. இன்னும் வருகிற நாட்களை இப்பேற்பட்ட வேத பாடங்களை இன்னும் அதிகமாய் தியானிக்க, பிள்ளைகளை வீட்டுல போய் தியானிக்க, இது மூலமா தம் வாழ்க்கையிலே தேவையான பாடங்களை கற்றுக்கொள்ள கிருபை கூட்டி கொடுங்க. தீர்க்கதரிசி சொல்வது போல சுவிசேஷமானது வார்த்தையின் வல்லமையோடு வர வேண்டும் என்று எங்கள் ஊழியத்திலும் அவ்விதமான வார்த்தையின் வல்லமையோடு கிரியை செய்ய கிருபையை கூட்டி கொடுங்க. அதே போல எடுத்துக்கொள்ளப்படுதல் விசுவாசத்தை எங்களுக்குள்ள பெருக பண்ணு. கர்த்தருடைய நாளை குறித்து வெளிப்பாடை கூட்டி கொடுங்க. அப்பா, எங்களுடைய இந்த கடைசி நேரங்களில் எப்படி இதுவும் வாழ வேண்டும், சகோதரர்களிடத்தில் எவ்விதம் வாழ வேண்டும், சகோதரிடத்துல எவ்விதமா இருக்க வேண்டும், ஊழியத்துல எவ்விதமா இருக்க வேண்டும், ஊழியனை எவ்விதமாய் நாங்கள் பார்க்க வேண்டும், ஏன்னா நாங்கள் எவ்விதமான கிரியைகளை வெளிப்படுத்த வேண்டும், சகோதர சிநேகம் எவ்விதமா இருக்க வேண்டும்.